அமெரிக்காவில் போன மாதம் நடந்த ஒரு கொலை பார்த்தீங்கன்னா அவங்க நாட்டையே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. ஐரீனா ஜருச்கா, இருபத்தி மூணே வயதான இந்த பெண் உக்ரைனில் நடக்கிற போர்னால அவங்க குடும்பத்தோட அமெரிக்காவுக்கு அகதியாக வந்திருந்திருக்காங்க. இவங்க அமெரிக்காவில் உள்ள நார்த் கரோலினா அப்படின்ற மாகாணத்தில் சார்லட் அப்படின்ற நகரத்தில் வந்து ஸ்டே பண்ணியிருந்திருக்காங்க. இப்படி இருக்கும்பொழுது கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி அவங்க நகரத்தில் உள்ள லைட் ரயில் சிஸ்டம்ல அவங்க பயணம் பண்ணியிருந்திருக்காங்க. அப்போ அவங்க அமர்ந்திருந்த அந்த இருக்கையின் பின்னாடி முப்பத்தொம்போது வயசான டிகார்லஸ் பிரவுன் அப்படின்ற ஒருத்தரும் அமர்ந்திருந்திருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா சிறிது நேரத்தில் தன்னுடைய பையில இருந்த ஒரு பாக்கெட் நைஃபை எடுத்து சம்பந்தமே இல்லாம முன்னாடி உட்கார்ந்திருந்த ஐரீனாவுடைய கழுத்துல மூன்று முறை குத்திட்டு அந்த இடத்துல இருந்து போயிட்டாரு. இதனால பயங்கர அதிர்ச்சிக்குள்ளான ஐரீனா பாத்தீங்கன்னா அந்த இடத்திலேயே உட்கார்ந்துருந்து என்ன ஆச்சுன்னே தெரியாம அங்கேயே கீழே விழுந்து இறந்தும் போயிருந்திருக்காங்க. இதுல சோகமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சம்பவம் நடந்த அந்த டைம்ல அங்க நிறைய பேர் இருந்தும் யாருமே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணல. இந்த சம்பவம் நாடு முழுவதும் பரவி நிறைய பேர் தன்னுடைய கண்டனங்களை தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போதைக்கு போலீஸ் பாத்தீங்கன்னா அந்த டிகார்லஸ் பிரவுனை கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் அவர் ஆல்ரெடி நிறைய ஆர்ம்டு ராபரி, தெஃப்ட் அப்படின்னு நிறைய கிரிமினல் ரெக்கார்டு வச்சிருந்திருக்காரு. நிறைய பேர் பாத்தீங்கன்னா அமெரிக்காவுடைய ஜுடிஷியல் சிஸ்டம் மேல இது குற்றம் சொல்றாங்க. ஏன்னா ஆல்ரெடி ஒரு பெரிய கிரிமினலை உள்ள போடாம வெளியே வச்சதுனால தான் இந்த கொலைக்கே காரணம்னு. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா ஒரு நிறவெறி தாக்குதலாக தான் பார்க்கப்படுது. அமெரிக்கா பொறுத்த மட்டும் நிறைய பேர் ஒரு first world educated safe country அப்படின்னு சொல்றாங்க. போர் நடந்த உக்ரைன்லயே தப்பிச்சு வந்த ஒரு பெண்ணுக்கு வந்து அமெரிக்கால இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது உண்மையிலே ஒரு கஷ்டமான விஷயம் தான்.